வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற்பாற்று.
வானம் பொழிவதால் வாழ்கிறது உலகம். மழையே உயிர்களை வாழ வைக்கும் அமுதம்.
துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூம் மழை.
உண்பவர்க்கு உணவினை தருவதும் மழை நீர். உண்பதற்கு உணவென ஆவதும் மழை நீர்.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்றுடற்றும் பசி.
கடல் சூழ்ந்த பரந்த இவ்வுலகம் வான் பொய்த்தால் பசியால் வாடும்.
ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால்.
மழையே உலக உயிர்களுக்கு ஆதாரம். மழை வராவிடில் உழாது உழவர் இனம்.
கெடுப்பதூம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூம் எல்லாம் மழை.
பெய்யாமல் வாழ்வுதனை கெடுப்பதும் மழை. பெய்து நல் வாழ்வினையே கொடுப்பதும் மழை.
விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது.
விண்ணின் மழைத்துளி விழாத போது மண்ணில் பசும்புல் முளைப்பது அரிது.
நெடுங்கடலும் தன்னீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின்.
கடல் நீரை மேகம் மழை நீராய் மீண்டும் பெய்யாத நிலையில் கடல் வளம் குன்றும்.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
வானம் மழை பெய்யாத போது தெய்வ வழிபாடு திருவிழா நடக்காது.
தானம் தவமிரண்டும் தங்காவியனுலகம் வானம் வழங்காதெனின்.
கொடுக்கின்ற தானமும் செய்கின்ற தவமும் நடக்காது உலகில் மழையின்றி போனால்.
நீரின்றமையாதுலகெனின் யார் யார்க்கும் வானின்றமையாதொழுக்கு.
நீரின்றி உலகம் இயங்குவது இல்லை. மழையின்றி ஒழுக்கம் நிலைப்பது இல்லை.